ஆ
ஈரம் இருக்குடா, கொஞ்ச நேரம் வெயில் இதாகணும்டா கொஞ்சம்.
சரி, okay. Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் பார்க்க வரையில இருக்கோம் my Hartley welcome. இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு குட்டி vlog மாதிரி ஷூட் பண்ண போகிறோம். ஊருக்கு வந்தால் எங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருக்க போகுது இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் எங்கள் லைஃப் ஸ்டைல். அதான் இந்த மாதிரி அரட்டோசராக தான் இருக்கும். தேங்காய் காய போட போகிறோம். இங்கே தேங்காய் காய போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் சொன்னோம்ல, தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ப்யூராக வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும், அது நிறைய உடலுக்கு பெனிஃபிட் அப்படின்றனால. ஸோ அந்த தேங்காய் எண்ணெய் ப்ரிப்பரேஷன் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம பிஸ்னஸில். இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆனோன்னா நான் ரேட் எல்லாமே சொல்கிறேன். இப்போ தேங்காய் வந்து காய போட்டிருக்கோம். மொதல் வந்து ஒரு பத்து லிட்ரு கிட்ட எண்ணெய் ஆட்டியாச்சு.
அப்படியே கட்டு பல்லவி எனக்கு பெற்றோண்டாமா, அப்படியே கட்டு எனக்கு பெற்றோம்.
இன்னும் ஒரு பத்து லிட்ரு, ஏன்னா ஸ்டாக் இல்லாமல் ஆகிடக்கூடாது அப்படின்றனால தான். ஸோ இப்போ வந்து காய போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம் தேங்காய் எண்ணெய் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ப்ராசஸிங் எல்லாமே அத்தை மாமா பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வெயில் அடிக்குது அப்படின்றனால தேங்காவை நம்ம வந்து வெளியே காய போட போகிறோம். கொஞ்சமாக காஞ்ச தேங்காய் வந்து அத்தா கொடுத்துருக்காரு. ஸோ டேஸ்ட் பார்க்கலாம்.
விஷயம் தான் விசாரிச்சிட்டேன் பல்லவிது.
ம் நல்லாயிருக்கும்.
அவங்களுக்கு முப்பது ஏக்கரா நிலம் இருக்கும்.
காலைல என்டி சமக்கலாம் தேங்காய் சாப்பிட்டோம் இந்த மாதிரி. இது என்ன தேங்காய்? கொப்பரை தேங்காவா? கொப்பரை தேங்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும்.
வயிற்றுல புண்ணெல்லாம் ஆற்றும்.
குடலில் புண்ணு இருக்குது, வாய் புண்ணு இருக்குது அப்படின்னா இது சாப்பிட்டா செம்மையாக ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும். அது மெண்டும் அந்த எண்ணெய் முழுங்கும் போது செம்ம டேஸ்ட்டு.
ஆஹா, கத்திரிக்காய் இருக்குது.
இந்த பக்கம் பார்த்தா ஒரே செடி கொடி வயல், அங்கிட்டுக்கா பார்த்தா மலை, அப்படியே இப்படிக்கா நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தாலும் செடி கொடி மலை. செம்ம வியூங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் அந்த இடத்துல. எங்க தோட்டத்தில் போய் பறிக்க போறீங்களா பச்சை மிளகா? நானே எங்கே போனாலும் நானும் வருவேன். வாங்க நம்ம தோட்டத்துக்கு போகலாம். தோட்டம் ரொம்ப தூரம் இல்லை, இங்கே தான் பேக் சைடில் இருக்கு.
இங்கே மேலே பெருசு இருக்குது பார், இங்கே முனையில் இந்த பெரிய இலையில. ஆ அதில் தான் அப்படியே காட்டு.
இந்த ரெண்டு மிளகா போட்டாலே நம்ம மிளகா செம காட்டமாக இருக்குங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கு. ஒரு நாள் சமையலுக்கு நமக்கு ஆச்சு. சென்னை கிளம்புறப்ப ஃபஸ்ட்டு போயிடுவோம். நம்ம மிளகாலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதான் டுடே ப்ரிப்பரேஷன் என்ன ரெசிபி?
வேர்க்கடலை சட்னி தோசை.
ஆஃப்டர்நூன்
ஆஃப்டர்நூன் முத்தா களி.
ஓ முத்தா களி.
புளியங்க சும்மா
இல்லை வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி, அப்புறம் கொத்தமல்லி.
அதோட
சட்னி பார்த்தீங்களா செம்மையாக வந்திருக்கு.
நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவ்வளோ இருக்குது, நாங்கள் கம்மியாக கம்மியாக தானே ஆளுங்க இருக்கோம். இது ஒரு வேலை கிடையாதுங்க, மதியத்துக்கு களிக்கும் சேர்த்து. களிக்கு சும்மா தொட்டு சாப்பிட்டா பிசைஞ்சு அடித்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஓகே
ஆமாம், அத்தா மாமா வெளியே போயிருக்காங்க, அதனால எங்களுக்கு வரைக்கும் ப்ரிப்ரேஷன். மீதம் இருந்த வேர்க்கடலை இதில் கொட்டி வச்சிட்டோம். சரி, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தோசைக்கு மாவு ஃபஸ்ட்டு எப்பயுமே அங்கேயும் சரி இங்கேயும் சரி நமக்கு தான் சாதம். ஐ மீன் ஃபஸ்ட்டு சாப்பாடு. Thank you. ஆ அங்கே வைங்க. நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தோசை, பொட்டுக்கடலை வேர்க்கடலை போட்டு சட்னி. வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ இப்போ தானே
ஆமாம், எங்கள் மாமியார் பொடி வேற லெவலில் இருக்கும். அதை நான் பேர் வச்சிருக்கேன் மாமியார் பொடி. சட்டியில் உப்பு பத்தல, எனக்கே உப்பு பத்தல.
வந்தோடனே பொடி டப்பா கழுவி காய போட்டிருந்தா இங்கே ஒரு பொடி டப்பா இருந்தது, எங்கே போச்சு? அதுதான் இல்லை, அதில் பொடி இருந்தது, அதுதான் இது. அப்போ பொடி வயிற்றுல பேரிக்காய் மூஞ்சி ஏமாத்துதுங்க, இப்படிதாங்க எப்போ பாரு பண்ணுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு நீங்கள் தான் கேட்கணும். நான் கேட்டேன்னா எனக்கு மூவா நைட்டு கிடைக்காது.
நெய் ஊத்துனீங்களா அதுல? நெய்
ஏன் மிளகா காரம் இல்லைன்னு தெரில,
காரம் இல்லை தானே? இன்னொரு மிளகா கூட அரைச்சி விட்டுருக்கலாம்.
என்னன்னு தெரில.
அதான் சொன்ன அத்தை மிளகா கூட
நல்லா இருக்கு சட்னி.
சட்னி நல்லா இருக்கும். களிக்கு காரம் பத்தாது, சுருக்குன்னு இருக்கணும் காரம். நம்மளுடைய பொடி தோசை பத்தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நைட்டு குழம்புக்காக வந்து கொண்டக்கடலை ஊற போட்டுக்கிறேன். சென்னா குழம்பு வைக்க போகிறோம்.
அது மேலே இதை மூடி விட்டுரு. வெயிட்டுக்கு இருந்தால் சீக்கிரம் வந்துடும்.
அவ்வளோதான், அப்படியே ஊறட்டும். இப்போ நாங்கள் வயலுக்கு கிளம்புறோம். மாட்டை ஓட்டிட்டு
மாதிரி தான் வரும். வா,
நாங்கள் பூட்டிடுங்க. நாங்கள் இப்போ நிலத்துக்கு கிளம்பிட்டோம் மாட்டை ஓட்டிட்டு. எஸ் கொடுங்க, thank you. நம்ம மாட்டை ஓட்டிட்டு போகலாம். இது வந்து சமத்து மாடு, எப்பவுமே சமத்தா வந்துடும். அவன் இருக்கிறானே முன்னாடி போகிறானே, சரியானவன். ஹை, அவன் கொம்ப வச்சே குத்த பார்ப்பான். அதனால அவ அவனுக்கு அவர் தான் லாக்கி.
தண்ணியாக தான் இருக்குது. இப்போ போகிறப்போ பார்த்து
ஏறு ஓட்டுற மாதிரியே இருக்குது தான். அதுதான் மாட்டுக்கு கயிறு சுற்றி விட்டாச்சு. இது இனிமேல் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதா பெரிய டாஸ்க்கு.
தேவையில்ல, அவ்வளோதான்.
ஆ இல்லை, ஈவினிங் கூப்பிட்டு போகிறது தான்.
ஆ ஆ
இவன் சமத்து பையன்.
நம்ம மாந்தோப்பில் அறுவடை சீசன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ செடியெல்லாம் வளர்ந்துட்டனால மாடை வந்து நம்ம நிலத்துக்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிலத்துக்கு வந்துட்டோம். அவன் ஜாலியாக சுற்றுறான் பாருங்க, எப்படி பார்க்குறான். எங்கடா படிங்க. பாய். இது வந்து அத்தானுடைய சித்தப்பா தோப்பு. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ மாங்காய் கொட்டி கிடக்குது. ஏன்னா ரேட் போகல, ஸோ அதனால் எடுக்கல. ஓகே, நமக்கு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கு. நம்ம நார்மல் ஸ்பீடில் இருக்கும், ஸ்பீட் அதிகமாக இருக்குது. நம்
முருங்கைக்காய் பறி கை கிட்ட இருக்கு பாரு அங்கே.
நம்மளுடைய சீத்தாப்பழம் பாருங்க, நல்லா பழுத்துருக்கு. வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். இப்போதான் மாம்பழம் சாப்பிட்டேன், அடுத்து சீத்தாப்பழம்.
என்ன பாரு, கை கீட்ட கீழே இருக்குது பாரு, அது பறி.
இதா ஏ இந்த கலரில் இருக்குது,
ஆ தயாருக்கு வந்துச்சு, சூப்பராக இருக்கும் காய் அது. அப்படியே பறிச்சுட்டு காட்டு.
ம் டிஃப்ரெண்ட் கலருங்க.
ம்
இது இது நம்மளுடைய இது நம்மளுடைய செட்டு. இப்போ நம்ம செட்டுக்கு வந்துட்டோங்க. மேட்டுக்கு முருங்கைக்காய் பறிச்சுட்டு அப்படியே சீத்தாப்பழமும் பறிச்சிருக்கோம். என்ன பண்ணுறீங்க?
கீழே சாஞ்சிருக்குல்ல. குமார் மணி குமார் மாதிரி இருக்குது.
பாட்டு ஒத்துக்க நிற்கிறீங்க.
ஓகே, இங்கே முடிச்சிட்டேன்.
மரத்தில் ஏற வேண்டான்னு.
அவ்வளோதான், ஏறல. கை கேட்டுற மாதிரி இருந்தால் பிடிங்கிட்டு வருவோம், இல்லையா இறங்கிடுவேன்.
யா கட்டெரும்பா இருக்கு பார்த்து.
என் மானங்கட்ட காய் மாரி இருக்கேன் கஷ்டப்பட்டு. ஓ சரி சரி, வாங்க வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கீரை இருக்குது நம்ம தோப்பில். இது ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கடையலுக்கு ஆகிடும்.
சரி வாங்க வாங்க செஞ்சு. வெயிலில் காயும் தெரியாது சரியா.
இவ்வளோ தூரம் நம்ம நிலத்துக்கு வந்து உட்காராம எப்படி அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட். சார் டிக்கெட் புக் பண்ணுறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து ராகி களி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு லாங் வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாலியாக வயலில் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். சட்னி இருக்கிறனால வெறும் களி மட்டும் ரெடி பண்ண போகிறோம். ஆற்றுல செம்ம தண்ணி நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஊருக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே செம்ம மழை. நாங்கள் வந்தோடனையும் சரியான மழை தாங்க. நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு, ஜில்லுன்ட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் வில்லேஜில். நாங்கள் vlog-ஐ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.